சென்னை, மே 19, 2025. தினமலர் தலைப்புச் செய்திகள். டாஸ்மாக் ஊழல் விவகாரம் அடுத்தது சிக்கப்போவது யார்? ரத்தீஷ். ரூபாய் 38 லட்சம் ஹவாலா பணம் சென்னையில் பறிமுதல். நரேஷ். சென்னை ரூபாய் 20 கோடி வைரம் மாயமான விவகாரம். போலி வந்தது எப்படி என போலீசார் தவிப்பு. பறிமுதல் செய்த வைரக்கல்லை தான் நீதிமன்றத்தில் ஒப்படைத்தோம் என வடபழனி போலீசார் வாக்குமூலம் அளித்து உள்ளனர். அப்படியானால் போலி வைரம் எப்படி வந்தது என்பது மர்மமாகவே உள்ளது. சென்னை தொல்லியல் ஆய்வுகளை நேரில் மேற்கொள்ள வேண்டும். அறிஞர் சத்தியமூர்த்தி பேச்சு. சென்னை டாக்டர்களுக்கு சம்பளம் குறைவு. உலக சுகாதார அமைப்பிடம் புகார்.